ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே பேச்சோட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிள் உட்காந்துருக்கும் போது முத்தழகுமே அவங்க சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே பரிமாறதுக்காக டேபிள் மேலே வைக்க, அப்போ இதை பார்த்துட்டு பாண்டியம்மாவோ கண்டிப்பாக முத்தழகு நான் சொன்னேன் பேச்சுக்கு பிடிக்காத சாப்பாடு எல்லாத்தையுமே தான் பண்ணியிருப்பா, அதனால இப்போ இந்த விஷயத்த கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கலாம்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் என்னென்னு சொல்லுங்க, அது ஒன்றுன்னா முத்தழகு எடுத்து வைப்பா, ஏன்னா உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே முத்தழகு சமைச்சு வச்சிருப்பான்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுற மாதிரி அவங்கள மாட்டி விடுற நோக்கத்தோட பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு பூமியோ இந்த மாதிரி பாண்டியம்மா தேவையில்லாம பேசுறதை கேட்டுட்டு அவங்களோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லி சொல்ல, ஆனா பாண்டியம்மா சொல்றதுல என்ன தப்புன்னு சொல்லிட்டு வீரமுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண உடனே இதை கேட்டுட்டு பேச்சையுமே எதுக்காக இதுக்கு போய் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, சரி இப்போ என்ன நான் சொல்றது எல்லாத்தையுமே முத்தழகு சமைச்சிருக்காளான்னு தெரியணும் அவ்வளவுதானே சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஃபுட் ஐட்டமா ஒன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு பாண்டியம்மா கண்டிப்பா அதை முத்தழகு சமைச்சிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே செம்ம குஷியோட உட்காந்துருக்கும் போது முத்தழகோ பாண்டியம்மாக்கு செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி பேச்சு சொன்ன அந்த சாப்பாட்டை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பாண்டியம்மா ஏற்கனவே ஒரே ஷாக்கா இருக்கும்போது பேச்சையோ அடுத்தடுத்து அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஒன்னு ஒன்னா சொல்ல ஆரம்பிக்க அது எல்லாத்தையுமே முத்தழகு செஞ்சு வச்சிருக்க மாதிரி எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பாண்டியம்மா சொன்ன எந்த சாப்பாட்டையுமே சமைக்காம வேற மாதிரி, அதாவது பேச்சுக்கு பிடிச்ச சாப்பாட்டை மட்டுமே சமைச்சு வச்சிருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்த பாண்டியம்மாவும் செம்ம ஆத்திரத்தோட என்ன முத்தழகு எங்க எல்லாருக்கிட்டையுமே நாடகம் ஆடிட்டு இருக்கியா, உனக்கு பழைய ஞாபகங்கள் எதுவுமே இல்லைன்னு சொன்னா அதை எப்படி பேச்சுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகி பாண்டியம்மாவை பார்க்க முத்தழகு ரொம்பவே குழப்பத்தோட என்னமா சொல்லிட்டு இருக்கீங்க, நான் நாடகாரனா, அது மட்டும் இல்லாம எனக்கு பழைய ஞாபகங்கள் இல்லையா, அப்படி இல்லை யார் உங்ககிட்ட சொன்னா நீங்க இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்டுட்டு பாண்டியம்மாவோ மனசுக்குள்ளேயே ஐயோ முத்தழகு கிட்ட வளரிட்டோமோ, இவ்வளவு பார்த்து கூட பயம் இல்லை, இப்ப பேச்சு நம்மள என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்தோட பேச்சியை பார்க்க உடனே இதை பார்த்துட்டு கொஞ்சமா சமாளிக்கிறதுக்காக பூமி முத்தழகு கிட்ட அவங்களெல்லாம் கண்டுக்காத முத்தழகு, அவங்க அப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்லி உளறிட்டு இருப்பாங்க, நீ முதல்ல சாப்பாடு எல்லாத்தையுமே பரிமாறி முடி அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு அப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாகி எல்லாருக்கும் சாப்பாட்டை பரிமாறி முடிச்சுட்டு பேச்சு அவங்களோட சாப்பாட்டை பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி ரொம்பவே ஆவலோட அவங்களோட ஆன்சருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்ப பேச்சியை முத்தழகு சமைச்சு வச்ச எல்லா சாப்பாடையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா சொன்னதுக்கிட்ட எனக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடையுமே முத்தழகு சமைச்சு வச்சது மட்டும் இல்லாம அது எல்லாமே ரொம்பவே அருமையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சமைச்ச முத்தழகுக்கு நான் ஏதாவது தரணும்லன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க போட்டுட்டு இருக்க ஒரு நகையை கழட்டி கொடுக்குறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான முத்தழகு ஐயா அம்மா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சையும் இது நான் உனக்கு பரிசா தருது, நீ வாங்கிதான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த நகையை கழட்டி முத்தழகு கிட்ட கொடுக்க அப்போ இதை பார்த்துட்டு ஸ்வர்ணமோ நம்மளோட குடும்ப நகையை எப்படியோ முத்தழகு கிட்ட சேர்க்கணுன்றதுக்காக தானே நீ இப்படி எல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சு பார்த்துட்டு பேச்சியை பார்த்து லைட்டாக சிரிக்க ஆரம்பிக்க பேச்சையுமே ஸ்வர்ணம் நம்ம எதுக்காக இப்படி பண்ணோன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்கள பார்த்து இவங்களுமே சிரிக்க அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பூமி ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்க அப்போ இதை பார்த்துட்டு பாண்டியம்மாவோ வயித்தெரிச்சலோட அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. அதே மாதிரி வீரமுத்துவும் இது எல்லாம் தன்னால பார்க்க முடியாதுன்றத மாதிரி அங்கிருந்து எந்திரிச்சு போறாங்க. அப்போ இந்த மாதிரி பாண்டியம்மாவும் வீரமுத்துவும் அங்கிருந்து போறதை பார்த்தா முத்தழகுமே மனசுக்குள்ளேயே ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட பூமியுமே முத்தழகு தனியா இருக்கும்போது அவங்க கிட்ட போயிட்டு, இந்த வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க, அதனால நீ எப்பயோ எப்படி இருப்பியோ அப்படியே இரு, உன்னை எப்படி அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அப்படியே பிடிக்கட்டும். அது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்துலயும் அவங்க என்ன யோசிப்பாங்க இவங்க என்ன யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்காம நீ நிம்மதியா இருக்க ட்ரை பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு அதெல்லாம் சரிதான், ஆனா எதுக்காக அவங்க என்கிட்ட காரணமே இல்லாம கோவப்படுறாங்கன்னு தெரியல, அது மட்டும் இல்லாம அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா என்னமோ என்னை ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் நான் அவங்க கிட்ட வம்பு பண்ணி ஏதோ பிரச்சனை பண்ணனால அவங்க என்ன பழி வாங்குற மாதிரி நடந்துக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பா அந்த பாண்டியம்மா இருக்காங்களே அவங்க தான் அப்படி நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அவங்க எதை பத்தி பேச வராங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சிக்கிட்டு அவங்க கிட்ட கேட்க, அப்ப இதை பார்த்த பூமியும் வீணா நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கவலைப்படுறதை விட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே உன்னை எப்படி பிடிக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு மட்டும் யோசி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அப்ப இதை பார்த்துட்டு முத்தலுக்குமே சரி இப்போதைக்கு நம்ம எதை பத்தியுமே யோசிக்காம வீட்டு வேலையை முதல்ல முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போய் வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஸ்வேதாவும் அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி அவங்க கூடயே நின்னு எல்லா வேலையுமே சேர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பேச்சியோ ரொம்பவே சந்தோஷப்பட்டு அங்கிருந்து போக, அப்ப கரெக்டா அங்க வந்த பாண்டியம்மாவும் அஞ்சலி இருக்க வேண்டிய இடத்துல இந்த முத்தழகு மறுபடியும் வந்துருவா போலயே, அது மட்டும் நடக்காம நம்ம பாத்துக்கணும், ஏன்னா அஞ்சலி நம்ம மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கா, அவளுக்கு நம்ம எப்பவுமே விசுவாசத்தோட நடந்துக்கணும். ஒருவேளை அஞ்சலிக்கு மட்டும் இந்த மாதிரி வீட்டுல நடக்கிற விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா அவ அடுத்த நிமிஷமே இங்க வந்துருவா, அதனால அஞ்சலி இங்க வர்றதுக்கான ஏதாவது ஒரு வழியை நம்ம யோசிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி ரெஜினாக்கு ஏதோ ஒண்ணு ஆகிடுன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்க அஞ்சலியோ ரெஜினாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது டாக்டர் அவங்கள செக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள திரும்பியுமே வீட்டுக்கு போக சொல்லி சொல்றாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரெஜினாவோ செம்ம ஆத்திரத்தோட அஞ்சலி கிட்ட, நீ பயந்தது மட்டும் இல்லாம என்னையுமே பயன்படுத்திட்ட, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சாமியாருங்க எல்லாருமே போய் தான் சொல்லுவாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க உங்ககிட்ட இருந்து காசு பணத்தை பிடுங்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் செஞ்சிருக்காங்க, ஒருவேளை இது பூமியோட வேலையா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, அதனால நீ முட்டாள்தனமா தேவையில்லாத விஷயத்தை பத்தில யோசிச்சு பார்த்துட்டு நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாதன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு அஞ்சலியும், அம்மா நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த கலகானந்த சாமியார் சொல்ற எல்லாத்தையுமே நான் நம்புறேன், ஏன்னா அவங்க சொன்னது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு, ஒருவேளை இந்த தடவை அவங்க சொன்னது ஏதோ மிஸ் ஆயிடுச்சு போல, அதனால தான் நீ இப்போ உயிரோடவே இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்ப கூட அவங்க சொன்னதையே நம்பிக்கிட்டு பேசுறது மட்டும் இல்லாம இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகலாமா, நம்ம கோயிலுக்கு மட்டும் போயிட்டு போகலாமா, ஏன்னா இப்பயும் உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்ற பயம் எனக்கு இருக்கு, உனக்கு ஒருவேளை அதுல நம்பிக்கை இல்லைன்னா நான் மட்டும் நம்பிக்கை வச்சு சாமியை கும்பிட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள கோவிலுக்கு கூப்பிட உடனே இதை கேட்ட ரெஜினாவும் எப்பவும் போலயே அஞ்சலியை செம்மையை திட்ட ஆரம்பிக்க, ஆனா அஞ்சலியோ அடம் பிடிச்சு ரெஜினாவை கோவிலுக்கு கூப்பிடுறாங்க. அதனால வேற வழி இல்லாம ரெஜினா அஞ்சலி கூட சேர்ந்து கோவிலுக்கு போக, அப்போ அங்க போயிட்டு சாமியை கும்பிட்ட அஞ்சலியோ அவங்க அம்மா மேல இருக்க பாசத்தால அவங்களுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உருகி உருகி சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரெஜினாவும் ஒரு பக்கம் என்னமோ அஞ்சலி தனக்காக இப்படி பண்றான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமோ இந்த மாதிரி நம்மளோட பொண்ணோட வாழ்க்கை இவ்வளவு கேள்விக்குறியா இருக்கேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அஞ்சலியோ சாமி கும்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ கோவில் பக்கத்துல இருந்து ஒரு சித்தர் அஞ்சலியும் ரெஜினாவும் போகிறத பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கையில இருக்க மீனாட்சியும் பார்த்துட்டு ஒரு மாதிரி லைட்டா சிரிக்க ஆரம்பிக்க, அப்ப இதை பார்த்துட்டு அஞ்சலியோ உடனடியா அந்த சித்தர் கிட்ட போயிட்டு நம்ம குறி கேட்கலாம்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அவங்க கிட்ட, என்ன சித்தரே எங்களையே பார்த்துட்டு இருக்கீங்க, எங்களை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, நீங்க பவர்ஃபுல்லான சித்தர் தானே, எங்களோட லைஃப்ல அடுத்து என்ன நடக்கும்னு உங்களால சொல்ல முடியுமா? அது மட்டும் இல்லாம என்னோட அம்மாக்கு வேற ஏதோ பெரிய கண்டம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, அதனால அவங்களோட உயிருக்கே ஆபத்து வரும்னு கூட சொல்றாங்க. ஸோ நீங்களுமே ஒரு தடவை எங்க அம்மாவை பார்த்து அடுத்து அவங்களோட லைஃப்ல என்ன நடக்கும், அவங்களோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்றீங்களான்னு சொல்லிட்டு ஆவலா கேட்க, அப்ப இதை கேட்டுட்டு அந்த சித்தரும் செம்மையா சிரிச்சுக்கிட்டே உன்னோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக போகுது, நீ இன்னொருத்தரோட வாழ்க்கையை பத்தியும் உயிரை பத்தியும் கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்மையா ஷாக் ஆயிட்டு என்ன சித்தர் சொல்றீங்க, என்னோட வாழ்க்கை கேள்விக்குறியாக போதா, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு சித்தரோ ஆமா நீ செஞ்ச பாவத்துக்கான தண்டனை கூடி சீக்கிரம் உனக்கு வந்து கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாம உன் கையில இருக்காளே அந்த பொண்ணே உனக்கான சரியான தண்டனையை சரியான நபர் மூலியமா கொடுக்க போற, அது மட்டும் இல்லாம அதுக்கான வேலையும் இப்ப ஆரம்பமாயிடுச்சு, அதனால நீ அடுத்தவங்களை பத்தி கவலைப்படாம உன்னை பத்தி வருத்தப்பட ஆரம்பி, ஏன்னா உன்னோட கஷ்டத்துக்கான காலம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்மையா ஷாக் ஆயிட்டு என்ன சொல்றீங்க, நிஜமாவே நான் எந்த பாவத்தையும் பண்ணல, மத்தவங்க பார்வையில இருந்து அது பாவமா தெரிஞ்சாலும் நான் என்னோட அன்புக்காக தான் அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன், அதை நான் எப்படி எல்லாருக்குமே புரிய வைக்க போறேன்னு தெரியவே இல்லையேன்னு சொல்லிட்டு குழப்பத்தோடையும் கண்ணீரோடையும் சித்தர்கிட்ட கேட்க உடனே சித்தரோ கண்மூடித்தனமான அன்பு வச்சிருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக நீ பண்ணது எல்லாமே நியாயமாயிடாது, அது மட்டும் இல்லாம நீ இருக்கிறதுலயே மிகப்பெரிய பாவத்தை பண்ணிருக்க, அதுக்கான சாட்சியே உன் கையில இருக்க அந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முத்தழகி கிட்ட இருந்து பூமி கிட்ட இருந்து அவங்களோட குழந்தையான மீனாட்சியை பறிச்சதை பத்தி சித்தர் சொல்ல உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியும் அடுத்து நான் என்னதான் பண்றது சொல்லிட்டு சித்தர்கிட்டயே கேட்க உடனே சித்தரும் இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நீ பண்ண பாவத்துக்காக எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டு பண்ண பாவத்தை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை மறுபடியுமே முத்தழகி கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி அவங்க சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மறுபடியுமே அஞ்சலி ரொம்பவே கோபப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்தா ரெஜினாவும் அஞ்சலி பின்னாடியே போயிட்டு நீ மத்த சித்தரெல்லாம் நம்பாம இருக்கலாம், ஆனா எனக்கு என்னமோ இந்த சித்தரை நம்பணும்னு தோணுது, ஏன்னா அவங்க உன்னோட லைஃப்ல நீ என்னென்ன பண்ணன்றதை புட்டு புட்டு வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம நானும் ஏற்கனவே ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு குழந்தைய பறிச்சிட்டோன்ற ஒரு குற்ற உணர்ச்சியில தான் இருக்கேன், நீ பேசாம அவங்க கிட்ட என்ன நடந்துச்சுன்றதை சொல்லிட்டு பூமி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கான ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பாரு, அப்படி இல்லையா அவனுக்கு உன் கூட சேர்ந்து வாழ பிடிக்கலன்னா தயவு செஞ்சு அவனை அப்படியே விட்டுட்டு என் கூடயே வந்துடு, நம்ம சந்தோஷமா வேற ஒரு வாழ்க்கைய வாழ போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அம்மா பூமி இல்லாம என்னால வேற ஒரு லைஃப்ல வாழவே முடியாது, ஒண்ணு பூமி எனக்கு வேணும், அப்படி இல்லைன்னா நான் சாகதான் வேணும், ஸோ தயவு செஞ்சு என்னோட மனசை மாத்த ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அதான் உங்களோட உடம்புக்கு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் ஏதாவதுன்னா எனக்கு எப்பனாலும் கால் பண்ணுங்க, நான் இப்போ பூமியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறேன், நான் அங்கே தான் இருக்க போறேன், அது மட்டும் இல்லாம எதுனாலும் எனக்கு தயங்காம கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கூட்டிட்டு அப்பவே பேச்சியோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ரெஜினாவோ இவெல்லாம் பட்டாதான் திருந்துவான்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போக அப்போ இந்த பக்கமும் பேச்சோட வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்க முத்தழகோ இந்த மாதிரி ரூம்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பூட்டி இருக்க அஞ்சலியோட ரூமை ஓபன் பண்ணி அங்க க்ளீன் பண்றதுக்காக போகும்போது அப்ப கரெக்டா அஞ்சலியோட ரூம்குள்ள மீனாட்சியோட போட்டோ ஃப்ரேமை பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட தலை வலிக்க ஆரம்பிக்க இதுக்கு முன்னாடி மீனாட்சி கூட அவங்க இருந்த ஞாபகங்கள் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. அதனால அவங்க இன்னுமே குழப்பத்தோட நிக்க அப்ப கரெக்டா பேச்சோட வீட்டுக்கு வந்த அஞ்சலியும் அவங்களோட ரூம்குள்ள வந்து நுழையும் போது அவங்களோட ரூம்ல முத்தழகு தலையை பிடிச்சிட்டு நின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அந்த சாமியா சொன்னதை மனசுக்குள்ளேயே யோசிச்சு பார்த்துட்டு செம்மையா பயப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ஒருவேளை முத்தழகுக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சா, அது மட்டும் இல்லாம அவங்க இப்ப மறுபடியுமே பூமி கூட சேர்ந்து வாழதான் வந்திருக்காங்களா? ஆனா வந்திருக்காங்கன்னா எதுக்காக என்னோட ரூம்ல மீனாட்சியோட போட்டோவை பார்த்துட்டு இவ்வளோ ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு முத்தழகு அப்படின்னு சொல்லி கூப்பிட உடனே திரும்பி பார்த்தா முத்தழகும் அஞ்சலி கையில இருக்க மீனாட்சியை பார்த்துட்டு உடனடியா பழைய முத்தழக ஒரு செகண்ட் மாறி அவங்களோட கையில இருந்த மீனாட்சியை பிடிங்கிட்டு என்னோட குழந்தைய நீ வச்சுட்டு என்ன பண்ற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ஒரு பக்கம் செம்ம ஷாக்கோட என்ன சொல்றதுன்னே தெரியாம நிற்கும் போது அப்ப கரெக்டா அஞ்சலி வந்துட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்ட பூமியும் பதட்டத்தோட அஞ்சலியோட ரூமுக்கு வந்து பார்க்கும்போது முத்தழகு இந்த மாதிரி படத்தை பார்த்துட்டு ரொம்பவே சவுண்டா முத்தழகு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியோட சவுண்டை கேட்ட உடனே சுய நினைவுக்கு வந்த முத்தழகோ தான் கையில மீனாட்சி இருக்கிறத பார்த்துட்டு நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எதுக்காக நான் மீனாட்சியை என்னோட குழந்தைன்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லிட்டு மறுபடியும் குழம்ப ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அதிர்ச்சியில மயங்கி அப்படியே கீழே சரிய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலி ஒரு பக்கம் ஷாக்காக பூமி ஒரு பக்கம் முத்தழக தாங்கி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒருவேளை முத்தழகுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நினைவுக்கு வர்ற பழைய ஞாபகங்கள் எல்லாமே மீனாட்சியை பார்த்ததும் ஒட்டுமொத்தமா நினைவுக்கு வரப்போகுதா என்ன? அது மட்டும் இல்லாம சித்தர் அஞ்சலி கிட்ட சொன்ன மாதிரியே அஞ்சலி அவங்க பண்ண பாவத்துக்கான தண்டனையை கூடிய சீக்கிரம் அனுபவிக்க போறாங்களா என்ன? அதுக்கும் மேல ஒருவேளை முத்தழகுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாமே நினைவுக்கு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு மீனாட்சி தான் தப்புன்ற விஷயமும் ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாம அவங்க இந்த விஷயத்த மட்டும் பூமி கிட்ட சொன்னா பூமி அடுத்து என்னதான் ரியாக்ட் பண்ணுவாங்க, அடுத்து அஞ்சலியோட நிலைமை என்னதான் ஆக போகுது, சித்தர் சொன்ன விஷயங்கள்லாம் எப்பதான் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாம அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.